கங்காதர் மேஹரின் நினைவு நாளில் இவரின் பண்புகளை நினைவில் கொண்டாடுவது ஒரிசாவின் பண்பாட்டில் மிகுந்த முக்கியத்துவம் உடையதாகும். இன்று ஒற்றுமை மற்றும் மரியாதையுடன் அவர் செய்திகளையும் சாதனைகளையும் நாங்கள் நற்சொற்களால் ஓவியமிடுகிறோம். ஒரிசா தீர்க்கதரிசிகள் மற்றும் கல்வியாளர்களின் பூமியாக கருதப்படுகிறது. இது இந்திய கலாச்சாரப் பெருமையை வளர்க்கும் வகையில் முக்கிய பங்காற்றுகிறது. இதில் குடும்பங்களின் கல்வி மற்றும் ஆழமான அறிவியல் பாரம்பரியங்களை பராமரிக்க உதவுகிறது. மகாபிரபு ஜெகநாத் பற்றிய கதைகள் கடவுள் எப்போது எவ்வாறு நம்முடன் இருப்பதை நமக்கு உணர்த்துகின்றன. அதனை அடுத்து நமது செயல்களில் நல்ல எண்ணங்களை வைத்திருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை மறக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. பெய்கா கிராந்தியின் ஞாபகம், வீரர்களின் தியாகங்களை நாம் என்றும் மறக்க முடியாது. இது இந்தியாவின் வரலாற்றில் முக்கியமான மற்றும் முக்கியமான நிகழ்வாகவும் கருதப்படுகிறது. நமது குடும்பம் மற்றும் சமுதாயம் இதனை பெருமிதமாக எடுத்துக்கொள்கிறது. ஒடிசா மாநிலத்தின் மகளிர் அதிகாரம் மாதா சுபாத்ராவின் உருவம் மூலம் வெளிப்படுகிறது. இது மாநிலத்தின் முன்னேற்றத்திற்கு மட்டுமல்ல, குடும்பங்களிலும் பெண்களின் பங்கு மற்றும் அவர்களின் சாதனைகளை வலியுறுத்துகிறது. நேற்று ஒடிசாவின் வரலாற்றில் கடல் வாணிபத்திற்கான முக்கியத்துவம் பாலை யாத்திரை மூலம் வெளிப்படுகிறது. இது கலாச்சார பரிமாற்றத்திற்கும் ஊக்கமளிக்கிறது, வளமையான குடும்ப வாழ்வியல் அடிப்படையாக அமைகிறது. ஒரிசா மாநிலம் மத்திய அரசின் ஒப்பந்தத்திற்கு அமைய கடந்த 10 ஆண்டுகளில் 3 மடங்குக்கு அதிகமான பட்ஜெட் பெறுகிறது. இது வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை நிரூபிக்கிறது, குடும்பங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. ஒரிசா துறை சார்ந்த வளர்ச்சியில் முக்கியத்துவம் பெறுகிறது, குறிப்பாக உலோக, ஆழ்தர மற்றும் மின்சாரத் துறைகளில். இந்த வளர்ச்சி மாநிலத்திற்கு புதிய செல்வாக்குகளை உருவாக்கூடியது, குடும்பங்களுக்கு நிலையான எதிர்காலத்தை நிச்சயமாக்குகிறது. ஒரிசாவின் கடல் உணவுப் பொருட்கள் உலக சந்தையில் பிரபலமாக்கப்பட வேண்டும் என்று அரசு முயற்சிக்கிறது. இது விவசாயிகளுக்கு நிதி ஆதாரங்களை வழங்குவதற்கும் அவர்களின் குடும்ப வாழ்வுக்கு உதவுகிறது. ஒடிசாவின் சூரிய கோயில் மற்றும் தொல்பொருள் கட்டுமானம் மக்களை வியப்புக்கிடமாக்குகிறது. இது தொல்லியல் மற்றும் அறிவியல் ரீதியாக பேரழகானது, குடும்பங்களுக்கு பாரம்பரியத்தை சமாளிக்க உதவுகிறது. ஒடிசாவின் சுற்றுலா திறன்கள் அதிகரிக்கின்றன. அரசு பயணத்திற்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதில் உறுதியாக உள்ளது. இதன் மூலம் குடும்பங்கள் ஒரே நேரத்தில் சுவாரஸ்யமான அனுபவங்களை பெறலாம். ஒடிசா திருவிழாவிற்கான பங்குபற்றல் மற்றும் விழாக்கள் பரவலாக நடைபெற வேண்டும். இது மாநிலத்தின் பாரம்பரியத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தும், குடும்ப உறவுகளை மேலும் பலப்படுத்துகிறது.